PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் பிறந்தநாள் தினத்தன்று நவம்பர் 6 நாயகன் திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த நாயகன் திரைப்படம் எந்தெந்த திரையரங்கில் ஓடிடுது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட திரையரங்குகளை ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னென்ன திரையரங்கு என்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். 1987ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் நாயகன். மணிரத்ன இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. தீபாவளி தினத்தன்று 1987 மிக பிரம்மாண்டமான ஃபிலிமேர் அவார்டு வாங்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் அவர்களை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு கேங்ஸ்டார் திரைப்படம் போல தான் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக நாயகன் திரைப்படம் அமைந்தது. ஒரு பாதியில் பார்த்தீங்கன்னா குடும்ப சென்டிமெண்ட், ஒரு பாதியில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கலந்த, ஒரு பாதியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சென்டிமெண்ட்டு, கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை எடுக்க இப்போம்லாம் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தமிழகத்தில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுது, குறிப்பாக சென்னையில் ஓடுற திரையரங்கை நம்ம வரிசையாக பார்த்துடலாம். என்னென்ன திரையரங்கு என்று. சத்தியம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா எஸ்கேப்பில் ஓடுது. அதனைத் தொடர்ந்து தேவி சங்கம் தேட்டரில், ஐநாக்ஸில் பெனப்பூரில் ஓடுறது, உட்லண்ட் தேட்ரு, அதனைத் தொடர்ந்து ஈகா தேட்ரு, PVR ML, அடுத்தது தொடர்ந்து கமலா திரையரங்களையும் போட்டிருக்காங்க. ஏஜிஎஸ் டி நகரில் இந்த திரையரங்கில் குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. எஸ்எஸ் பெரம்பூரில் S2ல் வந்து பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஷோ போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாரத் தேட்டரை பொறுத்த வரைக்கும் ரெட் ஹில்ஸில் போட்டிருக்காங்க. கிருஷ்ணவேணி தேட்ரு, அதனைத் தொடர்ந்து மகாலட்சுமியில் 4 ஷோ போட்டிருக்காங்க. வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேளச்சேரியிலையும் ஒரு 2-3 தேட்டரில் ஐநாக்ஸில் போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அசோக் பில்லரில் பார்த்தீங்கன்னா அசோக் நகரில் காசி தேட்டரில் போட்டிருக்காங்க. பெரும்பாக்கத்தில் பொறுத்த வரைக்கும் மராஜாவில் போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 4 ஷோ, 5 ஷோ, 6 ஷோ இந்த மாதிரி 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக வேளச்சேரி பிவிஆர்லேயும் போட்டிருக்காங்க. பல்லாவரம் பிவிஆர் திரையரங்குலையும் 4 ஷோ போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பல்லாவரம் பிவிஆர்லேயே பார்த்தீங்கன்னா 4 ஷோ, அதற்கு வேளச்சேரி பிவிஆர்லேயும் பார்த்தீங்கன்னா 2 ஷோ போட்டிருக்காங்க. ரெட் ஹில்ஸை பொறுத்த வரைக்குமே பிவிஆரில் 2 ஷோ போட்டிருக்காங்க. ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்க பிவிஆரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. குறிப்பாக நாயகன் திரைப்படம் தமிழகத்தில் சென்னையில் குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 80 திரையரங்கில் ரிலீஸ் ஆகுதுங்க. மற்ற ஊர்களோட கம்பேர் பண்ணும்போது ரெட் ஹில்ஸ் பிவிஆர்லையும் போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா பிவிஆர் தேட்டரில், அதில் தொடர்ந்து குருவம்பாக்கத்தில் பொறுத்த வரைக்கும் ஏஜிஸ் தேட்ரு, மதுரவாயில் பார்த்தீங்கன்னா ஏஜி தேட்டரில் தான் போட்டிருக்காங்க. 4 ஷோ ரெகுலராக போகுதுங்க மதுரவாயில். குளத்தூரில் பார்த்தீங்கன்னா கங்காவில் பார்த்தீங்கன்னா 3 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. நாயகன் திரைப்படம் எல்லா ஊர்களிலுமே வெளியிட்டு கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஆன்லைன் புக்கிங் ஷோவும் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனைத் தொடர்ந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா போரூரில் GKN Gopalakrishna தேட்டரில் போட்டிருக்காங்க. 3 ஷோ போட்டிருக்காங்க கோபாலகிருஷ்ணன். தாம்பரம் வித்யா தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஷோ ரெகுலராக கண்டினியூவாக போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து விருகம்பாக்கம் போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் ஜனதா, அதனைத் தொடர்ந்து பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூரில் அந்த கணேஷ் தேட்டரில் போட்டிருக்காங்க 2 ஷோ. வேல்கோ அந்த திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாபு திரையரங்கில் 3 ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாபு. அம்பத்தூர் ராக்கி தேட்டரில் முருகன் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷோ 2 ஷோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பாதி இடத்துல 2 show 3 show 4 show full show பார்த்தீங்கன்னா 6 ஷோ ஓடுற இடமும் இருக்குது. இன்னும் நாயகனுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக உள்ள ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற ஊர்களில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சென்னையில் அதிக மஹாலில் தான் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும். குறிப்பாக இந்த நாயகன் திரைப்படத்தையும் ரிலீஸும் பெரிய பெரிய மஹாலில் ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக கோயம்பேடு ரோஹிணி தேட்டரில் இது பண்ணுறாங்க. ரோஹிணி தேட்டரில் 2 ஷோ போட்டிருக்காங்க. குரோம்பேட் வெற்றி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 2 ஷோ போட்டிருக்காங்க. ரெகுலராக 2 ஷோ ஓடுது. ஏன்னா வெற்றி தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா பழைய திரைப்படங்களை பொதுவாக எடுக்கல. நாயகன் திரைப்படம் அது முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. முக்தா ஃபிலிம் தான் ரீரிலீஸ் பண்ணுது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா முக்தா ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்களை எடுத்திருக்கு, நிறைய திரைப்படங்களை இயக்குது. இப்பவும் இந்த திரைப்படத்தை எடுத்து ரீரிலீஸ் பண்ணும்போது அதிக லாபத்தை பெறும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பரங்கிமலையில் பொறுத்த வரைக்கும் ஜோதி திரையரங்கில் இந்த திரைப்படம் 2 ஷோ போட்டிருக்காங்க. செங்கல்பட்டு SRK Latha தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஷோ ஒரு 4 ஷோ ரெகுலராக கண்டினியூவாக ஒரு 4 ஷோ மகால்லையும் போட்டு ரெகுலராக போட்டிருக்காங்க. செங்கல்பட்டில் இருக்க சுற்று வட்டாரத்தில் கிராமப்புற மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ஜங்ஷன் என்று சொல்லப்படும் அந்த அங்கே தான் செங்கல்பட்டில் தான் எல்லாருமே பார்ப்பாங்க. பூந்தமல்லி பார்த்தீங்கன்னா அஜந்தா, அது போல் எல்லா ஊர்களிலுமே 2-3 தேட்டர் குறையாமல் போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மலையூர்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி தேட்டர்லையும் போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து ஆவடியில் மீனாட்சி, திருவள்ளூரில் எம்எம்ல போட்டிருக்காங்க. திருவள்ளூரில் இருக்க ராக்கி திரையரங்களும் போட்டிருக்காங்க. 4 ஷோ போட்டிருக்காங்க. சூப்பராக ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் 4 ஷோ 2 ஷோ 4 ஷோ 2 ஷோ. குறிப்பாக ஃபர்ஸ்ட் நாள் ஷோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லி தான் அதுக்கேற்ற மாதிரி ஷோவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஷோ ஃபுல்லாகாது, சில இடத்துல பார்த்தீங்கன்னா இதாகும். ஏன்னா நாயகனுக்கு அப்போ இருந்த எதிர்பார்ப்புகள் இப்போ இருக்குமான்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தரமான திரைப்படத்தை ரசிகர்கள் திரையரங்கில் போய் பார்க்க ஆர்வத்தோட ரொம்ப காத்திருக்காங்க. திரையரங்கு வரிசை பட்டியல் நிறைய பேருக்கு மோஸ்ட்லி எந்தெந்த ஊரில் ஓடுதுன்னு பேப்பரில் வந்திருக்காரு. மோஸ்ட்லி நெட்டில் தான் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணி பார்க்கணும். பொதுவாக மற்ற இடங்களில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில இடங்களில் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. திரையரங்கு பெரிய திரையரங்காக இருந்தால் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் போஸ்டரை வெளியிட்டிருப்பாங்க. ஆன்லைனில் தான் புக்கிங் ஷோ வந்து எல்லா ஊர்களிலுமே கொடுத்துருக்குறாங்க. திருவள்ளூர் ராக்கி, அதனை தொடர்ந்து மாமண்டூரில் பார்த்தீங்கன்னா அதை பொறுத்து திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா MS, அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடில் பார்த்தீங்கன்னா ஒரு திரையரங்கில் போட்டிருக்காங்க. உத்திரமேரில் பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமியில் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக நல்ல ஒரு திரையரங்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிட்லப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா வரதராஜன் தேட்டரில் போட்டிருக்காங்க. படப்பை கண்ணப்பா தேட்டர், ஏன்னா அந்த தேட்டரில் ரீல்ஸ் எடுக்க மாட்டாங்க. பொதுவாக ஒரு ஒரு திரைப்படங்களை பார்த்து தான் எடுப்பாங்க. 2 ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து மதுரவாயில காயத்ரி திரையரங்கில், கூடுவாஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா விசய தேட்டரில், அடுத்து திருத்தணியில் கோல்டன் திரையரங்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் குறிப்பாக ஒரு 70-80 திரையரங்குக்கு மேலே வெளியிட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தென்காசி பார்த்தீங்கன்னா பிபி மல்டிப்ளெக்ஸில், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்தில் பிபிஸ் மல்டிப்ளெக்ஸில், சுரண்டை கவிதாவில் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து கடையம் பாம்பை, அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா பிபி மல்டிப்ளெக்ஸில், நாகர்கோயிலில் கார்த்திகாம்பியில் இந்த திரைப்படம் வெளியிடுது. குறிப்பாக திருச்சியில் ஒரு 2-3 தேட்டரு, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் ஒரு 8 தேட்டருக்கிட்ட கோயம்புத்தூர்லேயும் வெளியிட்டிருக்காங்க. சேலம், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோடு, தேனி, கம்பம், மதுரை, ஆண்டிப்பட்டி. மதுரையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேட்டருக்கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. மதுரையை சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே அந்த வெற்றி தேட்டர், இந்த மாதிரி பழைய பழைய தேட்டர்லாம் ஒரு 15 தேட்டருக்கு மேலே நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு நாயகன் நவம்பர் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக உலகநாயகனோட பிறந்தநாள் தினத்தன்று இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு. 4K தரத்தில் இப்போ ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு ரிலீஸ் என்பது ஒரு அற்புதமாக அமையாமல் அந்த ஆண்டு ஒரு வெற்றியாக அமையும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுகளில் இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வரும். அந்த குறிப்பாக சென்னையில் நிறைய மகாலில் தான் நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக நிறைய பேருக்கு ஸ்க்ரீன் எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும் மகாலில். திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டிக்கெட் கவுண்டரில் எடுத்துகிட்டு நேராக போயிடுவாங்க. ஆன்லைனில் புக் பண்ண வேண்டாங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய பேர் புக் பண்ணி போவாங்க. பொதுவாக நம்ம டேரெக்டாக போயிட்டு டிக்கெட் கவுண்டரில் போய் தேட்டரில் போய் படத்தை பார்த்துடலாம். அந்த அளவுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு ஆன்லைனில் புக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இந்த மாதிரி எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 200 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் 200 ஸ்க்ரீன் மேலே தான் ரிலீஸ் ஆகும். குறிப்பாக 200 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி 300 திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறதாக தகவல் வெளியானது. குறிப்பாக நாயகன் திரைப்படம் நவம்பர் 6 உலகநாயகனோட பிறந்தநாள் தினத்தன்று 4K தரத்தில் முக்தா பிலிம் ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் திரையரங்கில் போய் பார்த்தீங்க. உலகநாயகனோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு மூட்டும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு 3 திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாயகன் தான் நவம்பர் 6 வரும்னு சொல்லி 2-3 மாதங்களுக்கு முன்னே குறிப்பாக அதோட தகவலை வெளியிட்டுட்டாங்க. நவம்பர் 6 உலகநாயகன் பிறந்ததிலிருந்து முக்தா சீனிவாசன் தயாரிப்பில் 4K தரத்தில் வெளியிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து விக்ரம் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். விக்ரம் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுதுங்க நவம்பர் 7ஆம் தேதி. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் விஜய் சேதுபதி, உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். இந்த திரைப்படம் நவம்பர் 7 ரிலீஸ் ஆகுது. அதனைத் தொடர்ந்து மலையாளத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டையாடு விளையாடு திரைப்படம் நவம்பர் 7 ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக ஜோதிகா, உலகநாயகன் கமலஹாசன் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக நவம்பர் 6, 7 பார்த்தீங்கன்னா உலகநாயகனோட பிறந்த நாள் தினத்தன்று பட்டி தொட்டியெல்லாம் தமிழகம், கேரளாவில் கொண்டாடப்படுது. நாயகன் ரிலீஸ் ஆகும் திரையரங்கு வரிசையில் தான் பார்த்தா உங்கள் ஊரில் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.